வாழ்க்கையில எது நமக்கான இடம் அப்படின்னு தேடிட்டு இருந்த annamalaiக்கு UPSC civil service exam clear பண்ணி IAS ஆகலாம் அப்படிங்கிற ஒரு விடை கிடைக்குது. ஆனா அது சுலபமா அமையல. அதற்கு annamalai பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் அமைஞ்சது. அந்த சவால்களால தான் இன்றைக்கு தமிழகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு நபரா annamalai இருக்கிறாரு. அது எந்த மாதிரியான சவால்கள், அதை பத்தி தான் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். இது let's analyse Annamalai episode number 3. மக்களின் வாழ்வை மேம்படுத்தவும் இந்திய நாட்டோட கட்டமைப்புல தன்னால ஒரு ஆக்கப்பூர்வமான மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படின்னு உறுதியா நம்பின annamalai தான் ஒரு ஆட்சியர் ஆகணும் அப்படிங்கிற கனவுக்காக IAS ப்ரிப்பரேஷனுக்குள்ள இறங்குறாரு. இதெல்லாம் அவர் MBA படிச்சுட்டு இருக்கும் போதே நடந்தது. MBA ஸ்டடிஸோட சேர்த்து IAS ப்ரிப்பரேஷன்ல இறங்குறாரு annamalai. இந்த UPSC civil service exam, அதாவது ஒரு ஆட்சியர் ஆகிறதுக்கான இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே இதுல ஒரு 3 ஸ்டேஜ் உண்டு. ஒன்று prelims, இன்னொன்று மெயின்ஸ், இன்னொன்று இன்டர்வியூ. இந்த prelims ஸ்டேஜை பொறுத்த வரைக்குமே இதில் ரொம்ப கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க, அதுக்கான ஆப்ஷன்ஸும் கீழே கொடுத்துருப்பாங்க. நம்ம சரியான விடையை தேர்ந்தெடுக்கணும். ஒருவேளை தவறான விடை தேர்ந்தெடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கு நெகட்டிவ் மார்க்கிங்கும் உண்டு. அதுக்கப்புறம் இந்த prelims கிளியர் பண்ண அப்புறம் மெயின்ஸ். இந்த மெயின்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்குமே ஒரு கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. அது ஒரு பேஜோ ஒன்றரை பேஜுக்கும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும். இந்த மெயின்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 9 பேப்பர்ஸ் கிட்ட உண்டு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போதைக்கு மெயின்ஸில் இருக்க பேப்பர்ஸ் என்னெல்லாம் அப்படின்னா ஜெனரல் ஸ்டடிஸ் 1, 2, 3, 4, அப்புறம் ஆப்ஷனல் 1, 2 இந்த மாதிரியான பேப்பர்ஸ். இதை கிளியர் பண்ணதுக்கப்புறம் இன்டர்வியூ, அதாவது பர்சனாலிட்டி டெஸ்ட்டை நம்ம அட்டன் பண்ணணும். இதெல்லாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் செலெக்ஷன் லிஸ்ட் வரும். இதில் நம்ம நேம் இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு IASO, IPSO, IFSO, IRSO இல்லை அதுக்கு கீழே இருக்கக்கூடிய கேடர் அலாட்மெண்ட்டும் நம்மளுக்கு தருவாங்க. இதுதான் இந்தியாவோட one of the toughest exam அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா ஒரு ஆண்டுக்கு சராசரியாக ஒரு 5 லட்சத்துலேருந்து 6 லட்சம் நபர்கள் இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னா வெறும் 1000 நபர்கள் மட்டும்தான் இதுல செலக்ட் ஆவாங்க. இதோட பாசிங் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது 1%க்கும் கம்மியானது தான். இந்த மாதிரி ஒரு சவாலான போட்டித் தேர்வை தான் annamalai எதிர்கொள்றாரு. சரி, நம்ம MBA படிச்சுட்டு இருக்கோம், இந்த MBA படிச்சு முடிச்சு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் இருந்து ப்ரிப்பேர் பண்ணி இந்த IAS எக்ஸாமை கிளியர் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்காம தான் MBA படிச்சுட்டு இருக்கும் போதே IAS ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்றாரு annamalai. என்னதான் annamalai கேட் எக்ஸாம் கிளியர் பண்ணி MBAக்குள்ள வந்திருந்தாலும் இந்த UPSC எக்ஸாமை பொறுத்த வரைக்குமே இது annamalaiக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் அமைஞ்சது. ஒரு பக்கம் அவரோட MBA classes, internal project, assignments இதெல்லாம் பார்த்துட்டே prelims எக்ஸாமுக்கு அப்ளை ஆகுறாரு annamalai. ப்ரிலிம்ஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கிளியர் பண்ணவும் செய்கிறாரு. Prelims எக்ஸாம் கிளியர் பண்ணதுக்கப்புறம் சீரியஸான மெயின்ஸ் ப்ரிப்ரேஷன்ல இருந்த annamalaiக்கு ஒரு மிகப்பெரிய சவால் காத்துட்டு இருந்து.
அதுதான் அவரோட மெயின்ஸ் எக்ஸாமோட 3 நாட்களும் MBA எக்ஸாமோட 3 நாட்களும் ஒரே நாட்களா இருந்தது. இந்த நேரத்துல annamalai கிட்ட இருந்தது இரண்டே இரண்டு ஆப்ஷன் தான். ஒன்னு, அவர் மெயின்ஸ் கிளியர் பண்ணும், அப்படி இல்லைன்னா அவரோட MBA clear பண்ணி கிராஜுவேட் ஆகணும். ஆனா annamalai இந்த ரெண்டையுமே தேர்ந்தெடுத்தாரு. காலையில அவரோட மெயின்ஸ் எக்ஸாம் இருக்குது, அன்னைக்கு ஈவினிங்கே அவரோட MBA எக்ஸாம்ஸும் இருக்குது. ஒரு நாள் பாத்தீங்கன்னா 2 மெயின்ஸ் எக்ஸாம், காலையில அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன். இந்த 2 எக்ஸாமையுமே எழுதிட்டு எந்த ஒரு எக்ஸாம் கூடயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாம ஈவினிங் தன்னோட காலேஜ்க்கு தன்னோட MBA exam எழுத புறப்படுறாரு annamalai. அந்த எக்ஸாமையுமே எழுதுறாரு. அதுக்கப்புறம் ஒரு சில மாதங்கள்லயே annamalaiயோட மெயின்ஸ் ரிசல்ட்டும் MBA ரிசல்ட்டும் வருது. இந்த ரெண்டுலையுமே annamalaiயின் பெயர் இடம்பெறுது. தன்னோட மெயின்ஸ் எக்ஸாமை கிளியர் பண்ண அதே சமயம் அவரோட MBA எக்ஸாம்ஸ்லயுமே ஒரு நல்ல மதிப்பெண் எடுத்து MBA பட்டதாரி ஆகுறாரு annamalai. இதெல்லாம் பண்ணும்போது annamalaiயின் வயது வெறும் 22 மட்டும்தான். எப்படி ஒரு 22 வயதுடைய நபரால இப்படி ரெண்டு விஷயத்துலயுமே கான்சென்ட்ரேட் பண்ணி ரெண்டுலையுமே சக்சஸ்ஃபுல்லா இருக்க முடியும் அப்படிங்கறத யோசிக்கும் போதுதான் அவரோட டிட்டர்மினேஷன் அப்புறம் டைம் மேனேஜ்மெண்ட்டை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. annamalai MBA கிராஜுவேட்டும் ஆகுறாரு. அவர் கிராஜுவேட் ஆகுனதுல இருந்து 20வது நாள் அவரோட UPSC இன்டர்வியூவுமே வருது. அந்த இன்டர்வியூலையுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்ல கண்டிப்பா தன்னோட பெயர் இருக்கும் அப்படிங்கிற உறுதியோட தன்னோட சொந்த ஊருக்கு போறாரு annamalai. அவர் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு சில மாதங்கள்ல UPSC selection லிஸ்டையுமே ரிலீஸ் பண்றாங்க. அதுல annamalaiயின் பெயர் இடம்பெறுது. ஆனா இதுலதான் ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட். annamalai விருப்பப்பட்டது என்னவோ IAS தான். ஆனா அவருக்கு அலாட் பண்ணது IPS. IPS பத்தி எந்த ஒரு புரிதலுமே இல்லாத annamalai இருந்தாலும் பரவாயில்ல, நேஷனல் போலீஸ் அகாடமியில நம்ம IPS training எடுக்கலாம் அப்படின்னு நேஷனல் போலீஸ் அகாடமி ஹைதராபாத்துக்கு புறப்படுறாரு annamalai. ஆனா தான் ஒரு IAS ஆகணும் அப்படிங்கிற கனவு என்பது annamalaiக்குள்ள இருந்துட்டே இருந்தது. அதனால IPS ட்ரைனிங்ல இருந்த அதே சமயம் பேரலா IAS ஆகணும் அப்படிங்கிறதுக்காக மறுபடியும் இன்னொரு UPSC அட்டம் கொடுக்க ஆயத்தமாகிறாரு annamalai. என்னதான் IPS மேல பெரிய ஒரு ஆர்வம் இல்லாம IPS ட்ரைனிங்குள்ள annamalai போயிருந்தாலும் போக போக அந்த ஆர்வத்தை வளர்த்துக்கிட்டு அவரோட IPS ட்ரைனிங்ல இருந்து வெளியே வரும்போது அவரோட பேட்சோட டாப்பரா தான் வெளியே வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரோட IPS ட்ரைனிங்ல நடந்த ஒரு சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தியும் நம்ம பார்க்கலாம். annamalai முதல் முதல்ல சந்திச்ச தேர்தல்னா அது அவரோட IPS ட்ரைனிங்ல இருக்கும்போது ஒரு மேனேஜ்மெண்ட் போஸ்டுக்காக வைக்கப்பட்ட தேர்தல் தான். அந்த தேர்தல்ல annamalai தன்னை ஒரு வேட்பாளரா முன்னிறுத்தி அந்த தேர்தல்ல annamalai ஜெயிச்சிருக்கவும் செய்யறாரு. annamalai IPS ட்ரைனிங்ல இருக்கிறப்போ அவருக்கு பல indoor activities, outdoor activities, drill, shooting, dressage, horse ரைடிங்னு பல ஆக்டிவிட்டிஸ், அதுக்கப்புறம் ஈவெண்ட்ஸ்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒரு ஈவெண்ட்டாக நடந்தது தான் பங்கி ஜம்ப். இந்த பங்கி ஜம்ப்லாம் நம்ம மோஸ்ட்லி பார்த்துருப்போம். ஒரு மிகப்பெரிய ஹைட்ல இருந்து அப்படியே குதிக்கணும், நம்ம பாடியில ஏதாவது ரோப்ஸ் அப்படி கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
கிட்டத்தட்ட 330 மீட்டர்ல இருந்து annamalai குதிக்கணும். அந்த நேரத்துல அவருக்குள்ள ஒரு பயம் இருந்தாலும் அவர் எப்படியோ அந்த இடத்துல இருந்து குதிச்சிடுறாரு. அந்த ஒரு ஜம்ப்ல தான் அவர் பல விஷயத்த அவரோட லைஃப்ல ரியலைஸ் பண்ணதா சொல்றாரு. பயம் எப்படி ஒரு மனுஷனை கட்டுப்படுத்தி வைத்திருக்குது அப்படிங்கிறதையும், பயத்துல இருந்து வெளிப்பட்டாதான் அந்த மனிதன் தான் என்ன நினைக்கிறானோ அதை நடத்தி காட்ட முடியும் அப்படிங்கிறத உணர்ந்ததா annamalai குறிப்பிடுறாரு. ஐபிஎஸ் ட்ரைனிங் நடந்துட்டு இருந்த அதே சமயத்துல annamalai மறுபடியும் ஒரு அட்டம் கொடுத்திருந்தார்ல, யூபிஎஸ்சி அட்டம், அதுக்கான ரிசல்ட்டுமே வருது. அதுலயுமே annamalaiயின் பெயர் இருக்குது. ஆனா அதுல மறுபடியுமே ஐபிஎஸ் தான் கிடைக்குது, ஐஏஎஸ் அவருக்கு கிடைக்கல. சரி, ரெண்டு தடவையுமே ஐபிஎஸ் தான் கிடைக்குது, அப்போ ஐபிஎஸ் தான் நம்மளுக்கான ஒரு துறை அப்படின்னு annamalai முடிவெடுத்து சீரியஸான ஒரு ஐபிஎஸ் ட்ரைனிங்ல ஈடுபடுறாரு. அது மட்டும் இல்லாம ஐபிஎஸ் ட்ரைனிங்ல எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் பண்றாரு. இதற்காக ஐஏஎஸ் பேட்ச் 1968 அப்புறம் ஐஏஎஸ் பேட்ச் 1992ஓட எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் கேண்டிடேட்கான அவார்டை annamalaiக்கு பிரசன்ட் பண்றாங்க. annamalai 2012 அவரோட ஐபிஎஸ் ட்ரைனிங்கை முடிச்சு பாஸ் அவுட் ஆகுறாரு. இப்படி ஒவ்வொரு ஆண்டும் பாஸ் அவுட் ஆகுற எல்லா பேட்சுக்குமே ஒரு மோட்டோ இருக்கும். annamalai பேட்சோட motto sensitive police for empowered society. இப்படி பாஸ் அவுட் ஆகுனதும் annamalai வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு இனிமையான தருணம் அமையுது. அதுதான் இந்தியாவோட மிகவும் புனிதமான இடம்னா அது ஜனாதிபதியின் இல்லமான ராஷ்டிரபதி பவன். அதுலயுமே புனிதமான இடம்னா அது அசோகா ஹால். அதுல மிகப்பெரிய பெருமைக்குரிய தருணம்னா நம்மளோட ஜனாதிபதி முன்னாடி நின்று உரையாற்றுறது. அவரோட பேட்ச் டாப்பர் அப்படிங்கிறதுக்காக annamalaiயை பெருமைப்படுத்த annamalaiக்கு ஒரு மரியாதை வழங்கப்பட்டது. அதுதான் நம்மளோட ஜனாதிபதி முன்னாடி நின்று பேசுறது. அவரு ஜனாதிபதி முன்னாடி நின்று உரையை முடிச்ச அதே கையோட கர்நாடகால போஸ்டிங் வாங்கி கர்நாடகால ஐபிஎஸ் ஆகுறாரு. annamalai கர்நாடகால ஏஎஸ்பி ஆன ஒரு சில மாதங்கள்லயே அவர் பணிபுரிந்த கிராமத்துல இருக்க மக்கள்ல 8000 பேர் அவருக்கு எதிராகவே திரும்புறாங்க. அவரோட போலீஸ் ஸ்டேஷனை முற்றுகையிட்டு அங்க கல்வீசி தாக்குதல் நடத்துறாங்க. இப்படி இருந்த அந்த மக்கள் எப்படி அவர் ரிசைன் பண்ணும்போது கண்ணீர் விட்டாங்க. அது மட்டும் இல்லாம கர்நாடகாவின் சிங்கமா annamalai எப்படி ஆனாரு, அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.